பாருங்கள், நம்ம போண்டா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது இட்லி மாவு வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வாங்க இந்த போண்டா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணன், கோயம்புத்தூர்காரங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் போண்டா தாங்க சுட போகிறோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக வந்து பார்த்தீங்கன்னா போண்டா சுட போகிறோம். வெறும் வெறும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இட்லி மாவு எடுத்துருக்காங்க. இட்லி மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் போய் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், கோதுமை மாவு எடுத்துருக்கிறேங்க. கோதுமை மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேங்க. இது கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நாலு பச்சை மிளகாங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க நம்ம போண்டா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போண்டா கலக்கிடலாங்க. பாருங்கள், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை மாவு இருக்குது பார்த்தீங்களா, சளிச்சு வச்சிருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாவோடைய கடலை மாவு ஒரு கப் இருக்குங்க, ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மூணு வெங்காயம், வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா எடுத்து வச்ச பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், போண்டா நல்லா உப்பி வர்றதுக்காக சோடா உப்பு சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த இட்லி மாவோட நல்லா பிணைஞ்சு விடுங்க. பாருங்கள், இதே மாவில் வந்து பார்த்திங்கன்னா தட்டி வடை மாதிரியும் போடலாங்க. நம்ம போண்டா தான் போட போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்திடாதீங்க. பாருங்கள், மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் பாருங்கள் எப்படி எடுத்துருக்கேன்னு பாருங்கள். இப்படி எடுத்து இப்படி போட்டால் உள்ளே ஆயில் உழுகிற மாதிரி இந்த அளவுக்கு பதத்துக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சுக்காங்க. வாங்க இப்போ எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம போண்டாவை சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நம்ம ஒவ்வொரு போண்டாவை சுட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். போண்டா போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டுக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்க்குள்ளே சீக்கிரம் ஈஸியாக உழுகும். இந்த மாதிரி வடச்சட்டியில் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கலாங்க, போதும். பாருங்கள், போட்ட உடனே போட்டு கிளற வேண்டாங்க. பாருங்கள், இது வெந்து வருது பார்த்தீங்களா, அதை மட்டும் லைட்டாக அப்படியே திருப்பி விடுங்க.
பாருங்கள், நம்ம போட்டதெல்லாம் எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே பாருங்கள், இப்படி தண்ணி மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி வராதுங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அதுவே லைட்டாக வெந்து வெந்து அப்படியே பிரிஞ்சிடும். பாருங்கள், இப்போ பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கிருச்சு பாருங்கள். நம்ம கலரும் வந்து பாருங்கள் நல்லா டார்க் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். போதுங்க, இதுக்கு மேலே விட்டால் கருகிருங்க. எடுத்துடலாம் நம்ம இப்போ போண்டா. பாருங்கள், அப்படியே குண்டு குண்டா போண்டா ரெடி. பாருங்கள், குண்டு குண்டா நம்ம சூப்பரான போண்டா ரெடிங்க. நம்ம இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துடலாம். அப்படி பாருங்கள், நம்ம போண்டா வந்து பார்த்தீங்கன்னா குண்டு குண்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் நம்ம போண்டா. வாங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க போண்டா. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இட்லி மாவுல செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க போண்டா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.